வழிகாட்டு வரை அரசியல் கூட்டங்களுக்கு இனி அனுமதி வழங்க மாட்டோம் என தமிழக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு பொதுமக்களை பாதுகாப்பதே அரசின் கடமை என நீதிபதிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது கூடுதல் விவரங்களை தலைமை செய்தி ஆசிரியர் கண்ணன் வழங்குவதற்காக இணைக்கிறார் கண்ணன் வணக்கம் இது தொடர்பான விவரங்கள் கூட்டத்தில் நாற்பத்தி உயிரிழந்த சம்பவம் தொடர்பான வழக்குகள் நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகின்றன அதில் முதல் வழக்காக அரசியல் கட்சிகளின் கூட்டங்களுக்கு வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்க கோரிய அந்த மனு மீது முதலில் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது அதைத் தொடர்ந்து சிபிஐ விசாரணை தேவையா தேவையில்லையா என்பது குறித்தும் அரசு தரப்பிலும் விஜய் தரப்பிலும் வழக்கறிஞர்கள் வாதிட்டு வருகிறார்கள் இந்த வாதத்தின் போது நீதிபதிகள் பொதுமக்களை காப்பது அரசின் கடமை என்றும் பொதுமக்களின் பாதுகாப்புக்கு முன்னுரிமை வழங்கி அரசு செயல்பட வேண்டும் என்ற அறிவுறுத்தலை நீதிபதிகள் தண்டபாணி மற்றும் ஜோதிராமன் அடங்கிய அமர்வு மேலும் அரசின் பாதுகாப்பு அமைப்பு முறையாக செயல்பட வேண்டும் என்றும் அலட்சியமாக செயல்படக்கூடாது என்றும் கூறியிருக்கிறார்கள் மேலும் ஒரு இந்த அரசியல் கட்சிகளுக்கான பொதுக்கூட்டம் நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு அரசுக்கு சட்டம் இயற்ற நீதிமன்றம் நீதிமன்றம் ஆலோசனை கூறக்கூடாது என்றும் அது அரசுதான் அந்த விதிமுறைகளை வகுக்க வேண்டும் என்றும் நீதிபதிகள் இந்த வழக்கில் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள் மிரட்டல் விடுத்தவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கரூரில் விஜய் பிரச்சாரத்திற்கு குறிப்பிட்ட நேரம் பகல் பன்னிரண்டு மணி ஆனால் விஜய் வந்தது இரவு ஏழு மணி என்று அரசு தரப்பில் வாதிடப்பட்டது தாமதமாக வந்ததும் அந்த நெடுஞ்சாலையில் அதிகமான கூட்டம் கூடியதும் தண்ணீர் மற்றும் உணவு அந்த கூடிய மக்களுக்கு வழங்காததும் உயிரிழப்புக்கு காரணமாக இருந்தது என அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது கூட்ட நெரிசலால் தான் நாற்பத்தி ஒரு பேரும் உயிரிழந்திருக்கிறார்கள் என்றும் அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது அடிப்படை ஆதாரங்கள் என்று கூறும் மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று அரசு தரப்பு வழக்கறிஞர் இளங்கோ இந்த நீதிபதிகள் முன்பு வாதிட்டு வருகிறார் மக்களின் பாதுகாப்பை அரசு உறுதி செய்ய வேண்டும் அது அரசின் கடமை என்றும் இந்த வழக்கில் நீதிபதிகள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள் மேலும் குறிப்பிட்ட சட்டத்தை ஏற்றி இந்த பிரச்சார கூட்டங்களுக்கு தடை விதிக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் உத்தரவிட முடியாது என்றும் ஆனால் அடுத்த உத்தரவு வரும் வரை அடுத்த வழிகாட்டு நெறிமுறைகள் அறிவிக்கப்படும் வரை அரசியல் கட்சிகளின் கூட்டங்களுக்கு தடை விதிக்கப்படும் என்றும் அதுவரை மற்ற கட்சிகளின் கூட்டங்களுக்கு நெடுஞ்சாலைகளில் மாநில சாலைகளில் பொது இடங்களில் அனுமதி இல்லை என்றும் நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள் இருந்த போதிலும் நீதிபதிகளின் கருத்தும் வழக்கறிஞர்களின் இருதரப்பு வாதங்களும் மட்டுமே இதுவரை எடுத்து வைக்கப்பட்டுள்ளன